ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி போன வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம்ல, பிள்ளையார்பட்டி பக்கத்துலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சக்தி வாய்ந்த கோயிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு. இந்த பிள்ளையார்பட்டியிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டரில் வந்து கோயில் அமைஞ்சிருக்கு. அது என்ன கோயில்னா, அண்ணனை பார்த்துட்டு எப்படிங்க தம்பியை பார்க்காம வர முடியும்? முருகன் கோயில் தான் குன்றக்குடியில் இருக்குது. பிள்ளையார்பட்டியிலேருந்து குயிக்காக முருகனை பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கில் சீக்கிரமே போனனால எங்களுக்கு வந்து கோயில் நடையெல்லாம் சாத்தி இருந்துச்சு. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயில் போகணும்னா கரெக்டான டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரையும், மாலை வந்து நாலு மணிலேருந்து எட்டு மணி வரையும் ஓப்பனிங்கில் இருக்கும். கோவிலுக்கு தேவையான அர்ச்சனை தட்டு, மாலை, இது மாதிரி பூஜை சாமான் எல்லாமே வந்து கோயில் பக்கத்துலேயே எங்கள் உள்ளுக்கையே எல்லா கடையும் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நாங்கள் வந்து நடை திறக்கறதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக வந்து வந்தாச்சு முன்னாடியே. அதனால போர் அடித்தனால சரி என்னென்ன இருக்குதுன்னு கீழே மலை கோயில் இது, கீழே வந்து என்னென்ன இருக்குதுன்னு சுற்றி பார்க்குறப்ப பின்னாடி வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு குளம் இருக்குது. நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி எல்லாமே தூண் எல்லாமே செம்ம ப்ளேஸில் இருந்துச்சு. எங்களை என்டர்டைன்மெண்ட்காக நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தோம்னா நாலு மணிக்கு நடை ஓப்பன் ஆச்சுங்க. இந்த குன்றக்குடி முருகன் கோயில் வந்தோடனே ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகம் வந்தது எம்மகன் மூவி தாங்க. அதில் ஒரு பார்ட் காமெடி சீனை தான் இந்த கோயிலில் எடுத்திருக்காங்க. Saranya ma'am, Nassar sir, Bharath sir, Vadivel sir எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து ஒரு காமெடி சீன் வந்து இங்கே தான் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் காமெடி சீன் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு போனோன்னு ஞாபகம் வந்துச்சு. இந்த முருகன் கோயிலில் வந்து கருவறையில் உள்ள முருகன் எப்படி காட்சியளிக்கிறார் அப்படின்னா, ஆறு முகத்தையும் பன்னீர் கரத்தை கொண்டு சண்முகநாத பெருமான் தெய்வானை வள்ளியோட வந்து காட்சியளிக்கிறார். அது இந்த கோயில் வந்து எப்படி உருவாச்சு, இந்த மலைக்கு என்ன பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். ஹிஸ்ட்ரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, வாங்க ஹிஸ்ட்ரி பார்ப்போம். முன்னோர் காலத்தில் வந்து சூரபத்மனின் தவறான உபதேசத்தால் வந்து முருகன் முருகனிடம் வந்து சாபம் பெற்ற மயில், அந்த சாபத்தை கழிக்க வந்து இந்த அரசமயமாகிய குன்றக்குடியில் வந்து மயில் போன்ற தோற்றமடைய மலையாக மாறி தவம் இருந்தது. பின்பு விமோசனம் பெற்றது. அதுக்கப்புறம் தமிழ் கடவுளாக முருகன் காட்சியளிக்கிறார். சிகண்டி மலையும் மயில் மலை என்று பெயர் இந்த மலைக்கு. இந்த தலம் வந்து அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அவ்வளோதான் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி. பக்தர்கள் அந்த கோயிலுக்கு போனால் என்னென்ன நேர்த்தி கடன் செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த முருகனை வேண்டுனா நவகிரக தோஷம் நீங்குது. அதாவது இந்த பிள்ளையார்பட்டியில் எப்படி நீங்குச்சோ அதே மாதிரி இந்த முருகன் கோயிலையும் நவகிரக தோஷமும் நீங்குது. தோல் வியாதியை வந்து நீ நீங்கள் வந்து சரவண பொய்கையில் நீராடி இடும்பன் சன்னதியில் வந்து உப்பு மிளகும் வாங்கி போடுறாங்க. விவசாயிகள் வந்து தானியங்களை வந்து காணிக்கையாக செலுத்துகிறாங்க. நெல்மணிகள், அரிசி மலைப்படியில் தூவி வேண்டுதலை நிறைவேற்றாங்க. உயிரை காக்க விரும்பிய ஈடாக ஆடு, மாடு, கோழி முதலான கால்நடைகளை வந்து நேர்த்தி கடனாக விடுறாங்க. பசி பிணியை நீங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படுறாங்க. ஜாதகத்தை சாதகமாக இல்லாத குழந்தைங்களுக்கு முருகனிடம் இந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்துட்டு திருமண காலத்தை திருப்பிக்கிறாங்க. சாமியை உள்ளுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. உள்ளுக்க மெயினாக கேமரா அலோடே இல்லைங்க. எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சாச்சு.
இந்த மலையிலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருந்துச்சு. மலையும் சூப்பராக இருக்குங்க. பிள்ளையார்பட்டியில் நாங்கள் எப்படி விநாயகர் வாங்கினோமோ பர்ச்சேஸ் பண்ணோமோ, இங்கே வந்து ஒரு அழகான வேல் வந்து வாங்கினோங்க கம்மியான ப்ரைஸில். ஆல்ரெடி இந்த கோயில் போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.